வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஃபைவ் சவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் ரெண்டாவது ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் பார்த்தீங்கன்னா பேக் ஒரிஜினல் டயருங்க ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர ஓடின வண்டி தான் டிஎன் ஐம்பது ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டியில் பானட்டு கிரில்லு மக்காடுக்கு மட்டும் பெயிண்ட் டச்சப் பண்ணியிருக்கிறாங்க வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் நைனார் பாளையத்தில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்